ஆ மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.
வணக்கம். நம்ம ஊரு அரசியல்வாதி ஒரு நாள் மூன்று நாட்டுடைய அரசியல் கட்சி தலைவர்கள் கப்பல்ல பயணம் பண்ணிட்டு இருந்தாங்க. திடீர்னு அவங்க முன்னாடி ஒரு பேய் வந்து, நீங்க எந்த பொருளை வேணாலும் கடலுக்குள்ள தூக்கி போடலாம், அப்படி தூக்கி போட்டீங்கன்னா அந்த பொருளை நான் கண்டுபிடிச்சு கொண்டு வந்து கொடுத்துடுவேன், ஒருவேளை அந்த பொருளை என்னால கண்டுபிடிக்க முடியல அப்படின்னாக்கா அவங்கள மட்டும் நான் உயிரோட விடுவேன் அப்படின்னு சொல்லிச்சு. முதல் நாட்டுடைய தலைவர் என்ன பண்ணாரு அப்படின்னா, தன்னுடைய கையில இருந்த மோதிரத்தை கழட்டி தூக்கி போட்டாரு. உடனே அந்த பேய் கண்டுபிடிச்சு கொடுத்துருச்சு. இரண்டாவது நாட்டுடைய அரசியல் கட்சி தலைவர் என்ன பண்ணாருன்னா, தன்னுடைய கையில இருந்த கடிகாரத்தை தூக்கி போட்டாரு. அதையும் அந்த பேய் கண்டுபிடிச்சு கொடுத்துருச்சு. நம்ம நாட்டுடைய அரசியல்வாதி கொஞ்சம் யோசிச்சுட்டு உடனே பக்கத்துல இருந்த அந்த குடிநீர் பாட்டில் எடுத்து அந்த தண்ணி எல்லாத்தையுமே கடல்ல ஊத்திட்டாரு. அந்த பேய்னால கண்டுபிடிச்சு கொடுக்க முடியல. இதுல இருந்து என்ன தெரியுது அப்படின்னா, நம்ம அரசியல்வாதிகள் எல்லாருமே பேய்க்கே தண்ணி காட்டுறவங்க அப்படின்னு தெரியுது. அரசியல் எல்லாமே சாக்கடைன்னு சொல்றோம். அந்த சாக்கடையை சுத்தப்படுத்தக்கூடிய பாக்டீரியாவா இளைஞர்கள் ஏன் இருக்கக்கூடாது? நன்றி.